மனித வாழ்க்கை எப்பொழுதுமே ஊடாடி கொண்டிருக்கிறது. நான் சொன்னல ஜெயமோகனுடைய அந்த அறம், அந்த கதையில அந்த கதை என்னன்னா, ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளருக்கு ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். ஆனால் அவர் மிகுந்த வறுமையில் இருக்கிறார். ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால் வரைய இன்னைக்கு வரையிலும் கூட எழுத்தாளர்கள் எப்பொழுதுமே வறுமை சூடியிருப்பார்கள். இப்ப இல்லை, இந்த மேடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தலையாட்டினாங்களா, நான் இன்னும் நம்பினுக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. இப்போ ரொம்ப நல்லா தான் எழுத்தாளர்கள் இருக்கிறார். அவங்க வந்து அந்த எழுத்தாளர் வந்து ஒரு பதிப்பாளர் அவரை கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தால் உனக்கு வந்து 100 ரூபாய் தரேன். 100 புத்தகங்கள் எழுதுறதுக்கான ஆர்டர், 100 புத்தகங்களும் இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களை பற்றியான புத்தகம். ஒரு புத்தகம் எழுதிட்டு நீ 100 ரூபாய் வாங்கிக்கலாம். அவருக்கு பயங்கர சந்தோஷமாகி விடுகிறது. நான் அந்த முழு கதையை சொல்ல சும்மா ஒரு இன்ட்டு சொல்கிறேன். ஒரு 3-4 நாட்களில் அவர் வந்து 4-5 புத்தகங்களை முடித்து விடுகிறார். கையெல்லாம் அவருக்கு இவ்வளோ பெருசு வீங்கிடுது. ஆனால் ஒரு புத்தகம் எழுதுவதை நிறுத்தினால் அவருக்கு 100 ரூபாய் கிடைக்காமல் போய்விடும். 4 புத்தகத்தை போய் அவர் இவர்கிட்ட கொடுத்துறார் பப்ளிஷர். அது டைப் ஆகி பிரிண்ட்டுக்கு போகுது. அடுத்த 4 புத்தகத்துக்கு இவர் எழுதி கொண்டிருக்கிறார். மகள், மனைவி எல்லாரையும் வச்சு எழுதி கொண்டே இருக்கிறார். நம்மள இந்த கதையினுடைய மையம் இதுதான். ஒரு அட்வான்ஸ் கொடுக்கிறார் இந்த பப்ளிஷர். இவர் சொல்றார், வேணாம், நான் கையில காசு வாங்கினா செலவு பண்ணிடுவேன். 100 புத்தகத்தையும் எழுதிவிட்டு மொத்தமாக 10,000 ரூபாய் வாங்கிக் கொள்கிறேன். 10,000 ரூபாய் நான் வாங்கினால் என் மகள் திருமணத்தை ஜாம் ஜாம் 10,000 ரூபாய் தான் போதும். நான் சொல்ற இந்த விஷயம் நடந்து ஒரு 60 வருஷம் ஜாம் ஜாம் நடத்திடுவேன், மொத்தமாக வாங்கிக்கிறேன் என்று சொல்கிறார். நம்மள இந்த கதையை என்னால் சொல்ல முடியவில்லை. ஒரு துக்கம் ஒரு மாதிரி தொண்டையை அடைக்கிறது. 100 புத்தகத்தையும் அவர் எழுதி முடிக்கிற போது முதல் முதலில் அவர் கொடுத்த 5 புத்தகங்கள் 5வது பதிப்பை காண்கிறது என்று அந்த எழுத்தாளர் எழுதுகிறார். பிரிண்ட்ல போயினே அரசாங்கத்துக்கு அந்த புத்தகங்களை அவர் சப்ளை பண்ணிக்கொண்டே இருக்கிறார். 100 புத்தகங்களை எழுதி முடித்துவிட்டு அவர் போய் அந்த பப்ளிஷர்கிட்ட உட்கார்ந்து பேசுகிறார். இந்த பப்ளிஷர் யாரெல்லாம் எனக்கு தெரியும், இந்த எழுத்தாளர் யார் என்றும் எனக்கு தெரியும், அவர்கள் இவ்வளவு புகழ்பெற்ற பதிப்பாளர்களாக இருந்தார்கள் என்பதும் இந்த உலகத்துக்கு தெரியும். இந்த கதை உண்மையாக நடந்த கதை. அந்த அறம் புத்தகத்தில் இருக்கிற எல்லா கதையும் உண்மையாக நடந்த கதை தான். அவர் போய் அவர்கிட்ட எல்லா புத்தகத்தையும் முடிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்று சொல்கிறார், ஒன்றும் இல்லை, பணம் என்ன பணம் அப்படின்னு கேட்கிறார். இல்லைங்க, ஒரு புத்தகத்துக்கு 100 ரூபாய் அப்பப்போ வாங்கி தின்னிய, அதெல்லாம் என்ன கணக்கு என்று கேட்கிறார். ஒரு பைசா கூட நான் வாங்கலைங்க என்று சொல்கிறார். யார்கிட்டடா போய் பேசுற? ரெண்டு பேருக்கும் வார்த்தை தடுக்கிறது. வாங்கி தின்ற நாயே என்று ஒரு எழுத்தாளனை பார்த்து அந்த பப்ளிஷர் சொல்றார்.
அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற ஒரு நிலைமைக்கு வருகிறது. கிட்டத்தட்ட 3 மாசம் 4 மாசம் கையெல்லாம் வீங்கி வீங்கி எழுதின புத்தகங்கள் அவை. ஒரு பைசா கூட அவர் கொடுக்காமல் இவரை வஞ்சிக்கிறார், ஏமாற்றுகிறார். அவருக்கு என்ன செய்வதுனே தெரியாமல் எழுச்சி அந்த நடு தெருவில் நடந்து வருகிறார். உடனே வீட்டில் மனைவி எல்லாம் பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியாகி கொண்டிருக்கிற, தயாராகி கொண்டிருக்கிற அந்த தருணத்தில் என்னாச்சு, காசே கொடுக்க மாட்டான், எல்லா காசும் நான் வாங்கிட்டேன்னு சொல்றாங்க.